நாம் ஏதாவது ஒரு பூஜை செய்தாலும் சரி, இல்லை விரதம் இருந்தாலும் சரி, இல்லை வந்து தியானம் செய்தாலும் சரி, யோகா செய்தாலும் சரி, நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எதற்காக அப்படி சொல்கிறார்கள் என்றால், நாற்பத்தெட்டு நாட்கள் நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது அதை நாம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்வதற்கு நம்முடைய மனமானது பழகிவிடும் அல்லவா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது என்ன கணக்குங்க நாற்பத்தெட்டு நாள்? ஒரு சிலர் வந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் என்று சொல்வார்கள். அது தவறுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பதுதான் மிகவும் சரி. என்ன என்றால், நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ராசிகள் பனிரெண்டு, கிரகங்கள் ஒன்பது. இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டினால் வந்து வருவது நாற்பத்தி எட்டு. இந்த மூன்றையும் சேர்த்து தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் என்று கணக்கு வைத்து அதை வந்து அப் முறையாக செய்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாருங்க. அவ்வளோதான். இந்த நாற்பத்தி எட்டு என்பதை நாம் நினைவில் வைத்து எல்லா நல்ல காரியங்களும் இந்த நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்து bhagavatgeethaiயை கூட நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சே தீரணும் அப்படின்னு தொடர்ந்து படிச்சுட்டு வாங்கங்க. அதனால் வந்து bhagavatgeethaiயை வந்து நீங்கள் நல் நல்லா தொடர்ந்து கேட்க வேண்டும் என்கின்ற ஆர்வமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமும் கண்டிப்பாக ஏற்படும். ஏனென்றால் bhagavatgeethai அடியேன் வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் மதுரையில் பந்தடி ஐந்தாவது தெருவில் உள்ள கிருஷ்ணர் கோவிலில் உபன்யாசம் செய்து வருகிறேங்க. அந்த உபன்யாசத்தை நீ லைவாக யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். அதை வந்து நீங்கள் பாருங்கள். அது மட்டுமல்லாமல் bhagavatgeethai முழுவதையுமே அடியேன் வந்து கூறிக்கொண்டே இருக்கிறேன். மேலும் மேலும் bhagavatgeethaiயை நான் சொல்லிக்கிட்டே இருப் இருப்பேங்க. ஆகவே வந்து இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.